யோவான் பனிரெண்டு இருபத்தி ஆறு. ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறவனானால் என்னை பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, அவருக்கு ஊழியம் செய்யும் போது அவரை நம்ம கனம் பண்றோம். அவரை நம்ம கனம் பண்ணும்போது அவர் நம்மை கனம் பண்ணுகிறார். தேவனுக்கு ஊழியம் செய்யறது அப்படிங்கிறது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவரை பின்தொடர்ந்து அவருக்கு சேவை செய்வது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு சேவை செய்யறது, பின்தொடர்றதுன்னா என்ன? வசனம் சொல்லுது, அநேகரை மீட்கும் பொருளாக, பணைய தொகையாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாம்சத்தில் வெளிப்பட்டார். மீட்கும் பொருளாக, பணைய தொகையாக அவர் காசு பணத்தை எடுத்துட்டு வரல, தங்கம் வெள்ளி அவர் எடுத்துட்டு வரல. மீட்கும் பொருளாக அவர் தன்னையே கொடுத்தார். அந்த பணைய தொகை என்பது அவருடைய ஜீவன், அவருடைய இரத்தம். அவருடைய ஜீவனை கொடுத்து நம்மை அவர் மீட்டெடுத்திருக்கிறார். அவர் நமக்காக ஜீவனை கொடுத்தது போல நம்மையும் பின்தொடர சொல்லுகிறார். இதுதான் கிறிஸ்தவ வாழ்க்கை. அதுக்காக நான் எல்லாருக்கும் நான் ஜீவனை கொடுக்கணுமா அப்படின்னா, நம்ம ஜீவனை கொடுக்க வேண்டாம், அவருக்காக வாழ்ந்தால் போதும். அவரை நம் மூலமாக வெளிப்படுத்தினால் போதும். நம்முடைய விருப்பத்திற்கு பதில் அவர் விருப்பத்தை வெளிப்படுத்துவது. அவர் நம்மை எவ்விதம் பார்க்கிறாரோ அது போல நாம் பிறரை பார்ப்பது. இது தேவனுக்கு பிரியமான காரியமாக இருக்கிறது. அதுல அவர் பிரியப்படுகிறார். ஏன்னா அதுலதான் மற்றவர்கள் கிறிஸ்துவை பார்க்க முடியும். அதுலதான் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அதுலதான் தேவ அன்பு வெளிப்படும். ஹல்லேலூயா. Praise the Lord.